Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா மாத பலனும் சரி, எல்லா கிரக பெயர்ச்சியுமே நான் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம சேனல் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. ஏன்னா நம்ம ஆன்மீக பயணத்துல குறைந்த நாள் தான் அந்த சேனல்ல இருந்து நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார் நல்லா பாருங்க. இப்ப வரக்கூடிய சுக்கிரன் வந்து லாப சுக்கிரனா வர்றார். கால புருஷனுக்கு பதினோராம் இடத்துல லாபத்துல கும்ப ராசியில அவர் பெயர்ச்சி ஆகிறார். அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து பெயர்ச்சி ஆகிறார் மகர ராசியிலிருந்து. அப்ப பெயர்ச்சி ஆகும் போது எது மாதிரி ஒரு பலனை கொடுப்பார்? ஏன்னா நட்பு வீடு சனி பகவானுடைய வீடு இந்த சுக்கிர பகவானுக்கு. அப்ப லாபமா கொடுக்க போறார். ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் எது மாதிரி லாபமா கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். நான் எல்லாமே எல்லா வீடியோ சொல்லக்கூடிய விஷயம்தான் இது. எல்லாமே ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப விதியை மீறி இது செயல்படாது. கோச்சாரங்கிறது நம்முடைய பிறப்பு ஜாதகம், தசாபுத்தி நல்லா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் இல்லைன்னா எதுவுமே இயங்காதுங்க. நம்முடைய ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு அளவில்லா ஆசை இன்பத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார் கரெக்டா பாருங்க. மார்ச் மாசம் எட்டாம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி இருக்குது. லாப சுக்கிரனா வந்து நிக்கிறாரு. இதுல மூணு கிரகம் இணையுது பாருங்க. சனி பகவானை சேர்ந்து இந்த சுக்கிரன் இணைகிறார். அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? அது இல்லாம சூரியனுக்கு கொஞ்ச நாள் இணைஞ்சிருப்பார். அப்ப இந்த மூணு கூட்டு கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க போகுது அதை பத்தி நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தான் இந்த மகர ராசி.
மகர ராசியில பிறந்துட்டா எதுலையுமே கடுமையான உழைப்புக்கு அதிபதி யாருன்னா மகர ராசி என்பவர்களை சொல்லலாம். நல்லா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசி என்பவர்கள். ஏன்னா இவங்க ராசியில யாரு உச்சமாகிறார்? செவ்வாய் பகவான் உச்சமாகிறாருங்க. வீடு, இடம், பூமி, மக் இதெல்லாம் நிறைய ஆசை இருக்கும் மகர ராசி என்பவர்கள்ட்ட. இவங்க எப்போதுமே ஒரு தைரிய குணத்தை விட மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. அது இல்லாம இது சர ராசியா, எதுலையுமே வேகமா போய் ஒரு வேலையை முடிக்கக்கூடிய குணமும் இவங்ககிட்ட இருக்கும். மகர ராசிக்காரெல்லாம் சோம்பேறின்னு சொல்லாதீங்க. எப்போதுமே உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட தான் அதிகமா இருக்கும். இவங்களுக்கு கோவம் வராது. கோவம் வந்தா இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு கோவத்தை காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. எப்போதுமே குடும்பத்தை பத்தி, தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் யார்கிட்ட இருக்கும்? மகர ராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். வருமான, இன்கம், லாபம், இதை பத்தி தான் உடைய சிந்தனை எல்லாம் மைண்ட்ல ஓடுங்க மகரத்துல பிறந்துட்டாவே. அது இல்லாம இது நில ராசியா, நிலம் என்ன? கடுமையான உழைப்பு, உழைப்பை போடக்கூடிய நபர்கள் மகரத்துல பிறந்தவர்கள். இதுலையுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் மகரத்துல பிறந்தவர்கள். இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மகர ராசி என்பவர்கள். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாங்கிற ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்க மகரத்துல பிறந்தவங்க மட்டும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் இதை வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக விதி ஜாதக கம்பேர் பண்ணிக்கோங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா உங்களுக்கு துல்லியமா வரும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திசாபுத்தி நடக்கும் ஜாதகத்துல. நல்லா பாருங்க, இதுல மூன்று நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. உத்திரா நட்சத்திரமா, திருவோண நட்சத்திரமா, அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரை. இப்ப எல்லாத்துக்குமே திசைகள் ஒரே மாதிரி வராது, ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி நடக்கும். அப்ப திசாபுத்தியை பொறுத்து தான் அந்த பலன்கள் நடக்கும். இப்ப சுக்கிரபகவானை பத்தி பேசணும்னா சுக்கிரபகவான் உங்களுடைய ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு பார்க்கணும். மகர ராசிக்கு அவர் நல்லவரா கெட்டவரா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தாதான் துல்லியமா வரும். ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது கிரக நவகிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் எந்த கிரகம் பலவீனமோ அதான் பலவீனம். அது எப்ப நடக்கும்? அந்த நேரம், அந்த திசா புத்தி வரும்போது நடக்கும். அதனாலதான் ஜாதக திசா புத்தின்னு ஒண்ணு இருக்குது. அதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. சில பேர் இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனா கொண்டு போறாங்க. நம்முடைய விதி ஜாதகம் தாங்க ஃபர்ஸ்ட். அதனாலதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. ஏன்னா மகர ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு ஜாதகம் தான் குடும்ப ஜாதகமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க திருக்கணித முறைப்படி. சில பேர் ரெண்டு ஃபார்முலா இருக்கு, வாக்கியம் இருக்கு, திருக்கணிதம் இருக்கு. திருக்கணித முறை வாக்கி எழுதியும் வாங்கியிருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் பதிவு பண்ணுவேன். ஏன்னா நம்முடைய ஆன்மீக சிந்தனை எது வந்தாலும் உங்களுக்கு நல்லதா வந்து சேரணும். இதுதான் என்னுடைய சேனலுடைய நோக்கமே. இது என்னுடைய நோக்கமும் தான், எங்க சேனலுடைய நோக்கமும் தான்.
யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினையை கொடுத்திருப்பாரு. அந்த கர்ம வினை ஜெயிக்க தான் நம்ம பிறந்திருக்கோம், அவ்வளவுதான். இந்த வருஷம் நம்ம இந்த கலியுகத்துல வாழ்றப்ப நல்லதா வாழ்ந்து போயிடணும், அவ்வளவுதான். எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அதை எதிர்த்து நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை தான் பார்க்கணும். அதான் நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் அழகா கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொருடைய கிரகத்தோடைய ஒளி அதிகமா இருக்கும். அப்ப இந்த கோவிலுக்கு போகும்போது இந்த பரிகாரத்தை பண்ணும்போது இந்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு இருக்காங்க. பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும் பரிகாரங்கிறது. பரிகாரங்கிறது என்ன? நம்ம உடம்புல பெருசா அடிபடுதுன்னா அதை சின்னதா குறைக்க முடியும், அவ்வளவுதான் பரிகாரம். பாதிப்பை சின்னதா குறைச்சிக்கலாம். அதுக்கு நிறைய ஜோதிடத்துல நிறைய ஒரு பரிகாரங்கள் நிறைய இருக்குது. அதனால திசாபுத்தி கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுங்க, அதான் என்னுடைய கருத்து. இப்ப இந்த சுக்கிரபகவான் உங்களுக்கு யாரு? மனிதனுக்கு சுக்கிரன் வந்துட்டா ஆசை தானே, யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும், நிறைய மனசுக்குள்ள சிந்தனை ஓடும்ல. இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான் வர்றாரு. ஏன்னா பொதுவா சுக்கிரன்னா என்ன? உல்லாச கிரகம்னு சொல்லுவாங்க. உல்லாசம்னா வாழ்க்கை, சொகுசு காரு, சொகுசு பங்களா, பெருங்குண்ட பணத்துக்கு குருங்க. சின்ன சின்ன பணத்துக்கு திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. யாருக்காச்சும் சுக்கிர தசை வந்துச்சுன்னா எடுத்து பாருங்களேன், சுக்கிர புத்தியோ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஜாதனோட எடுத்துட்டு போவாங்க. மகர ராசியில வராது சுக்கிர தசை வராது, புத்திகள் வரும். சரிங்களா? புத்திகள் வரும்போது டக்குன்னு சுக்கிர புத்தி வச்சா டக்குன்னு ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நல்லா இருக்கா, ஏதாச்சும் யோகம் வருமா அப்படிங்கிற பார்ப்பாங்க. ஏன்னா அது சுக்கிரங்கிறதுனா திடீர்னு வந்து யோகத்தை கொடுத்து போயிடுவார். வண்டி, வாகனம், ஆடம்பரம், பங்களா எல்லாமே சுக்கிரன் தான். ஏன் மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கிறவங்க சுக்கிர பகவான் தான். ஆஹ் பெண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிரன் நல்லா இருந்தாதான் மனைவி நல்லா இருக்கும். அதனாலதான் இது மெயினா பாத்துங்க, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணிட்டு எடுங்க, துல்லியமா வரும். இப்ப எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கான்னு பார்ப்போம். மகர ராசி போகும்போது சுக்கிர பயிற்சியில பாருங்க, உங்க ராசியிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ஒரு நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. மூன்றாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மீனராசில மூன்றாம் பாவத்துல மீனராசில நாலாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து ஒன்பதாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மூன்றாம் பாவத்துக்கு போயிடுவார் மீனராசிக்கு. செவ்வாய் பகவானும் மூன்றாம் பாவத்துக்கு சாரி இரண்டாம் பாவத்துக்கு கும்பராசிக்கு பயிற்சி ஆயிடுவாரு. இப்ப சுக்கிரன் உங்களுக்கு என்ன எந்த பிளேஸ்ல இருக்காரு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு உங்க ராசியில இருந்து இரண்டாம் பாவத்துல நிக்கிறார். வருமானத்துல சுக்கிர பகவான் போய் உட்காந்துருக்காரு. உங்களுடைய பேச்சுல சுக்கிர பகவான் உட்காந்துருக்காரு. இப்ப மகரத்துக்கு என்ன சொல்லலாம்? நல்ல பலன் சொல்லலாமா, கெட்ட பலன் சொல்லலாமா? உங்கள் உங்க உங்க உங்களுடைய அமைப்புக்கு சுக்கிர பகவான் நல்லவரா கெட்டவரா? உங்களுக்கு நட்பு கோள் சுக்கிரன் நட்பு கிரகமா வர்றாரு. உங்களுக்கு அவர் எத்தனா வீட்டு அதிபதி? திரிகோணஸ்தானபதி, பஞ்சமாதிபதி. சுக்கிர பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி. அடுத்து தொழில்ஸ்தானாதிபதி, கர்மாதிபதினு சொல்லுவாங்க. தொழிலுக்கு அதிபதி யாருன்னா பத்தாம் வீட்டு அதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி. நம்முடைய ஜாதகத்துல ஒன்னு ஐந்து ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை பண்ணும், இது பிளஸ். அடுத்து இரண்டு நாலு ஏழு பத்து இந்த கிரகத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை பண்ணும். அப்ப சுக்கிரன் எங்க போயிருக்காரு? இரண்டாம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரா? அப்ப கெட்டதை பண்ண போறேன்னு சொல்றாரு அவரு. நான் நல்லதை தான் கொடுப்பேங்கிறாரு. அப்ப மகரத்துல பிறந்தவர்களுக்கு எல்லாமே இனிமே நல்லதா வரணும், நல்லதா நம்ம கொண்டு போகணும். அதான் நம்முடைய சிந்தனையே. ஏன்னா இவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, பாதசனி. இதானே ஒரு போயிட்டு இருக்கு யூடியூப்ல எல்லாமே, மகர ராசி பாதசனி. என்ன பண்ணும்? வருமானத்தை மட்டும் தானே தடை பண்ணும் பாதசனி. இதானே இதானே அவர் செய்வாரு. ரெண்டுல சனி இருந்தா வருமானத்தை, பேச்சுல, குடும்பத்துல இதை தானே தடை பண்ணுவாரு. இதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கும். ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லைன்னா, எல்லாரும் சனி பகவான் கெட்டவங்கிறாங்க. இருக்கிறதுலே சனி பகவான் தான் நல்ல கிரகம், இருக்கிறதுலே சுப கிரகம் எதுனா சனி பகவான் தான். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானை கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்குற யாராலும் தடுக்க முடியாது, சரிங்களா? இருக்கிறதுலே சில பேருக்கு இந்த ஏழரை சனி வந்தாதான் தொழில் நல்லா இருக்கும், பிசினஸ் நல்லா இருக்கும், நிறைய பேருக்கு படிப்புக்கு நல்லா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். சில பேர் எடுத்து பாருங்க, எல்லாரும் சனி வந்து கெட்டவர் கெட்டவன்னு சொல்றாங்க, அது நல்லதும் பண்ணுவார். ஜாதகத்துல இருக்கிற இடத்தை பொறுத்து தான் எப்படி பண்ணுவார், இருக்கிற இடத்தை பொறுத்து. போன ஜென்மத்துல என்ன கர்ம வினையோ அதை காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான் தாங்க. அவர் நல்லா இருந்துட்டா எந்த கர்ம வினையும் கிடையாதுங்க. அதனாலதான் சனி பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அங்கே பலன்கள் மாறுபடும். ஒரு மனிதனை சோதிச்சுதான் ஒரு நல்லதை செய்யும் சனி பகவான். நல்லா பாருங்க. இப்ப சுக்கிர பகவான்னா டக்குன்னு யோகத்தை கொடுத்துட்டு ஒரு சிரிக்க வச்சுட்டு போயிடுவார். இது சுக்கிரனுடைய குணம். சனி பகவானுடைய குணம் என்ன? ஒரு மனுஷனை அப்படியே அந்த பொருளை கையில வச்சிருப்பாரு, நல்லா அழுக விட்டு தேமை விட்டு போகும்போது கொடுத்துட்டு போவார், இருந்தா வச்சுக்கன்னு சொல்லி, நிரந்தரமா நீனே வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவார். இவங்கெல்லாம் கொடுத்துட்டு டக்குன்னு பிடிக்குவாங்க. சனி பகவான் அப்படின்னு கிடையாது. ஒருத்தனை சோதிச்சுட்டு எல்லா விஷயம் கடைசியில கொடுக்குறாருன்னா அது நிரந்தரமா அவனுக்கு நிற்கும். இதுதான் சனி பகவான். இருக்கிறதுலே அதிக நாட்கள் பயணக்கூடிய கிரகம் யாரு? சனி பகவான் தான். அதனால சனி பகவான் வந்து எல்லாருமே கெட்ட கிரகம் சொல்றாங்க. என்னை பொறுத்தவரையும் அவர் இருக்கிற இடத்த பொறுத்து நல்ல வரா கெட்ட வரா உங்க ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். அப்ப இப்ப சுக்கிர பகவான் பாருங்க, ரெண்டாம் இடத்துல வராதுங்க. உங்களுக்கு என்ன வருமானத்தை தடை வந்திருக்குமே? சனி பகவான் வருமானத்தை தடை பண்ணியிருப்பாரு, விரைய செலவுகள் நிறைய இருக்கும், தனலாபம் சரியா இருந்திருக்காது, நிறைய பேர் மருத்துவ செலவே கொடுத்திருப்பாரு, வயசுக்கு தப்ப சனி பகவான் பாதிச்சிருப்பாரு. இப்போ ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுல ஆகுதுன்னா பிசினஸ் கண்டிப்பா தொழில வேலையில உத்தியோகத்துல பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் வந்திருக்கும். கேட்டு பாருங்க, நண்பர்கள்ட்ட பிரச்சனை இருக்கும், கூட்டு தொழில பிரச்சனை இருக்கும், வேலை இடமாற்றம் நிறைய பேர் பண்ணிருப்பீங்க, வேலை உத்தியோகம் சரியா இருந்திருக்காது. ஏன்னா அவரு ராகுடைய காலில் போறாரு, மூணாம் வீட்டு அதிபதி சாரத்துல சதய நட்சத்திரத்துல போறாரா, ஒரு சிறு சிறு இடத்தை மாத்திராப்புல வந்திருக்கும். வீட்டுல பிரச்சனை, குழந்தைகளுக்கு பிரச்சனை, மருத்துவ செலவு, இது எல்லாமே கொடுத்துருப்பாருங்க. நடந்திருக்கும். இனிமேல் நடக்காது, இனிமேல் நல்ல ஒரு டைமை கொண்டு போறாரு.
உங்களுக்கு பாருங்க, பொதுவா பாருங்க, ரெண்டாம் மாதம் சுக்கிரன் இருந்தா உங்க சுக்கிரன் என்ன கொடுப்பாரு? அஞ்சாம் வீட்டு அதிபதி சாரத்தாக நிக்கிறாரு. மெயினா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் நடக்காதவங்களாம் திருமணம் முடிஞ்சிடும். திருமண தம்பதிகள் சந்தோஷமா சுகபோகமா வாழ்வாங்க. வேலை உத்தியோகம் அனுகூலமா இருக்கும். வேலை உத்தியோகம் ஒரே மாதிரி நிறைய வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு சிறப்பான அனுகூலத்தை கொடுத்துருவார். வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். வேலை உத்தியோகத்துல இனிமே நிம்மதியான ஒரு வேலையை நீங்க பாப்பீங்க. ஏன்? ஆறாம் வீட்டு அதிபதியா, வேலைக்குள்ள அதிபதி யாரு? புதன் பகவான் உங்க ராசியில இணைகிறார். உங்க ராசி அதிபதியோட சேர்றாரு, சனி பகவானோட சேர்றாரு. அப்ப வேலை உத்தியோகம் இப்ப இந்த இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கணும். வெளிநாட்டுல வேலை பார்ப்பீங்க, வெளியூர்ல வேலை பார்ப்பீங்க, வெளிநாட்டுல இருந்து வேலை பார்ப்பீங்க, வேற கண்ட்ரியை நான் மாத்தணும்னு சொல்லி பிளான் பண்ணுவீங்க, மாற முடியாது. இப்ப கொடுப்பாரு. நிறைய இடத்துல ரெசியூம் கொடுத்துருப்பீங்க, இன்னும் ஒரு ரிசல்ட் வந்திருக்காது. ஆனா இப்ப வரும் ரிசல்ட். இந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா வரும். அப்ப வேலை உத்தியோகம் இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. தொழிலை நிரந்தரமா நீங்க பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ரெண்டும் பத்து இணையுது, அதான் தொழில் பண்ணலாங்கிறேன். காரணம்னா சொல்ல, மெயினா தொழில் தாங்க. புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா பண்ணுங்க, மிகப்பெரிய லாபத்தை பார்ப்பீங்க. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி சனி பகவான் தான் தொழிலுக்கு பார்க்கணும். பத்தாம் வீட்டு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான் பார்க்கணும். ரெண்டு பத்தையும் தான் தொழிலுக்கு பார்ப்பாங்க. இந்த ரெண்டு கிரகம் இணைஞ்சு ரெண்டாம் பாவத்துல உட்காந்துருக்கா. அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப மேட்ச் பண்ணி தூக்கி வச்சு அடிங்க, சூப்பரா இருக்கும் தொழில். நீங்க தான் கிங்கு தொழில்ல இப்ப. அப்ப உத்தியோகம் தொழில் ரெண்டுக்குமே நான் கேரண்டி சொல்றேன், சூப்பரா இருக்கும் டைமிங், தடை வராது. பாத சனி தான். சனி பகவான் நல்லா இருந்துட்டா சனி எந்த ஒரு தடையும் வராது. வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவிகளுக்குலாம் அரசாங்க வேலை கிடைச்சிரும். கல்வி சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. நீங்க படிப்புகளை எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். உடம்புல பிரச்சனை இருக்காது. மருத்துவ செலவு கிடையாது. இனிமே நிம்மதியான ஒரு வேலை. அரசாங்க எக்ஸாம் எழுது அனைவருக்கும் சொல்றேன், எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் கிடைச்சிரும் உங்களுக்கு. மோட்டார் மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும், ஐடி ஃபீல்டு நல்லா இருக்கும், மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும், எலக்ட்ரானிக் ஃபீல்டு நல்லா இருக்கும், வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும், real estate real estate business நல்லா இருக்கும், வண்டி வாகன பிசினஸ் நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. இடம் சம்பந்தமா எந்த விஷயம் இருந்தாலும் உங்களுக்கு கிளிக் ஆகுங்க. இப்ப வீடு கட்டலாம், வீடு கட்டாதவங்களாம் வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணலாம். வீடு நான் ஒரு வாடகை வீட்டுல இருக்கேன், மறு வீடு மாற போறேன், கண்டிப்பா மாறலாம். இந்த யோகம்லாம் உங்களுக்கு வரும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போற இந்த சுக்கிர பகவான் கிரக பேச்சுல. அதே மாதிரி திடீர் யோகம் நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்த்து கேட்கற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சிரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. இப்ப பாருங்க, இனிமே பாருங்க ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா பெண்களுக்கு சாதிப்பாங்க. பெண்களுக்கு ஒரு தைரிய குணம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். பெண்களுக்கு எந்த ஒரு முயற்சியாக உங்க பக்கம் வெற்றிகள் வந்துடும். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திரா நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே தைரியமான குணம் உள்ளவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரிய குணம், தன்னம்பிக்கை விடா முயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் உத்திரா உத்திரா நட்சத்திரத்துல பிறந்தவங்க. உலகை ஆளக்கூடிய திறமை இவங்கள்ட்ட நிறைய உண்டு. தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. இனிமே பாருங்க, எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்குது. அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலம் எல்லாமே ஒரு வெற்றியாக சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். அரசு மூலம் அனுகூலம் கண்டிப்பா உண்டு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு நாள் ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். வேலை உத்தியோகம் பாருங்க சூப்பரா அமையும். நீங்க நினைச்ச மாதிரி வேலை உத்தியோகம் இருக்கும். தலைமை பொறுப்பு கண்டிப்பா தேடி வரும். தொழில் நல்லா இருக்கும். நல்ல ஒரு அனுகூலம் உங்களை தேடி வருது. அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமையும் சூப்பரா இருக்கும். அடுத்து திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீங்க தான் குடும்பத்தை எடுத்து பார்ப்பீங்க. ஒரு இதுலையுமே ஒரு அமைதியான குணம், சாந்தமான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இதுலையுமே இந்த குணத்தை உள்ள நபராக நீங்க இருப்பீங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது திருவோணத்துல பிறந்தவங்க வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவார். இனிமே தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். நிறைய பேர் ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, உணவு சம்மந்த துறையில போறவங்க, வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நீர் சம்மந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ளவங்க, டீச்சிங்ல என்ன பாருங்க, ஆசிரியர் வேலை பார்க்கணும் பாருங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. இனிமே கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நிறைய குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. திருமணத்தை ஒரு மகிழ்ச்சி இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள. இனிமே ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே பிடிவாத குணம் நிறைய இருக்கும் பாருங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க. எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய குணம் இருக்கும். எப்பவுமே உங்களுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. குடும்பம் ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்தனை வரும். இதுலையுமே ஒரு லாபம் இல்லாம பயணிக்க மாட்டீங்க. இதுலையுமே இன்கம் இல்லாம அனாவசியம் செலவு பண்ண மாட்டீங்க. இதுலையுமே தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சிறப்பாக அமையும் உங்களுக்கு. பெருங்கொண்ட பண லாபம் கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி நேரா உங்க ராசியை நோக்கி, அதாவது ரெண்டாம் பாவத்துக்கு போக போறாரு, வருமானத்துல போக போறாரு. அப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கணும். ஒரு இடமாற்றத்தை மாத்தணும். தொழில் நல்லா ஒரு அனுகூலமா அமையும். எந்த ஒரு முயற்சியும் அனுகூலம் அமைச்சு கொடுப்பார். கணவன் ஒற்றுமை சிறப்பா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் அனுகூலமா இருக்கும். வண்டி வாகன பிசினஸ் நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க கண்டிப்பா வேலை கிடைக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.